கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போதுதான், நான் சொன்னேன் இல்லையா, பிசாசுக்கு ஏன் கொடுக்கப்படலை? அவன் கீழ்ப்படிய மாட்டான். அவன் கர்த்தருக்கு பயப்படுவான், அவன் கீழ்ப்படிய மாட்டான். ஆனால் நீங்களும் நானும் ஒருபோதும் அப்படி இருக்கக்கூடாது. எந்த வார்த்தையை கேட்டாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் நிலையாய் இருப்பார். அப்ப நாம் அப்படி இருக்கும்போது தான் நாம் இயேசுவுக்கு சாட்சியாய் இருப்போம். அவருடைய கட்டளைகளில் நான் நடக்கும்படியாகவும் அவருடைய நியாயங்களை நான் கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்று சொன்னாரே, நான் செய்கிறேனா? செஞ்சேன்னு சொன்னா ஆவியானவர் உங்களிடத்துல என்னிடத்துல இருக்கிறார். மாயமாலமா நடிச்சேன்னு சொன்னா இங்க ஆண்டவர் சொன்னது மாற்ற மாட்டார். ஆவியானவர் வாங்க வாங்க வாங்கன்னு சொன்னா இதெல்லாம் ஆவியானவர் செயல்பட தான் வருகிறார். இதற்காக தான் நான் கூப்பிட வேண்டும். ஆவியானவரை எங்களை நிரப்புங்க, உம்முடைய கட்டளைகளின்படியெல்லாம் நான் நடக்கணும், உம்முடைய கட்டளைகளை நான் கை கொள்ளணும். ஆண்டவரே, உமக்கு சாட்சியாய் நிற்கணும், உம்முடைய சபையை நடத்தணும், நான் கண்காணியான இருக்க வேண்டும், நான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும், நான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிய வேண்டும். இதற்காக எனக்கு ஆவியை கொடுங்க. சும்மா ஏதோ ஒன்றுத்துக்காக ஏதோ ஒரு குருட்டு காரணத்துக்காக கேட்கவே கூடாது. இதுதான் சத்தியம். அப்பதான் ஆவிக்குரிய சரீரம் எழும்பும்.